இதை கொது மாவு எடுத்துருக்கேன் சளிச்சுட்டு இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க இது கூட அரைக்கப் மைதா மாவு இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு ஒரு கா டீஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க இப்போ கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் எடுத்துகிட்டு இப்போ நான் வெது வெதுப்பாக கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணி சூடாக்கி எடுத்து வச்சுருக்கேன் இப்போ அதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசஞ்சு எடுத்துக்கோங்க இப்போ மாவு நல்லாவே நம்ம பிசஞ்சு எடுத்தாச்சோங்க எப்பையும் சப்பாத்திக்கும் மாவு பணையும் போது இந்த கை வச்சு நல்லா ப்ரெஸ் கொடுத்து பிசஞ்சிங்களாக்கு உங்களுக்கு சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க நிறையா வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் அதனால் நான் இதில் சொல்லலை இருந்தாலும் இப்போ ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கேன் இப்போ இதே இருக்கட்டும் இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க எண்ணெய் காஞ்சாலும் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கணும் நின்று கொஞ்சமாக கருவிப்பில் இப்போ இதெல்லாம் கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கோங்க இப்போ இதை நம்ம ஸ்லைஸாக எடுத்துக்கோங்க இது கூட நான் பொடியாக எவ்வளோ பொடியாக நறுக்குமோ அவ்வளோ பொடியாக போர்ஸ் நறுக்கி எடுத்துக்கோங்க இப்போ கோஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துட்டாங்க ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டாங்க இப்போ நல்லாவே நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க இப்போ இதில் நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம் இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் மல்லி மசாலா கா டீஸ்பூன் மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் தூள் சேர்த்துக்காங்க சேர்த்துட்டு இப்போ வதக்கி எடுத்துக்கலாம் இப்போ நம்மளுடைய மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க நல்லாவே நம்ம கடைக்கு எடுத்துக்கோம் கோசை இப்போ இது கொஞ்சம் ஆரட்டும் நம்ம சப்பாத்தி மாவு நம்ம பருத்தி எடுத்துக்கலாங்க இப்போ நம்ம கோஸ் நம்ம வதக்கணும் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஃபில்லிங்கே நம்ம வச்சுக்கலாம் இப்போ நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க இப்போ நமக்கு சப்பாத்தி கழுமே நல்லா ஹீட்டாக இருக்குது இப்போ நம்ம போட்டு எடுத்துக்கலாம் போட்ட உடனே திருப்ப வேண்டாம் வேகட்டும் இப்போ நம்ம இந்த சைடு திருப்பிக்கலாம் இப்போ இந்த சைடில் நம்ம நம்மளுடைய உருப்பத்தவங்க குட்டி சைடு கொடுக்கணும் நெய் இல்லைன்னா வெண்ணெய் நல்லெண்ணெய் எதனாலும் நீங்கள் தடவி கொடுத்துக்கோங்க கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கணும் சில்ட்ரன்ஸுக்குலாம் நீங்கள் நெய் தடவி கொடுக்க ரொம்பவே நல்லது இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம் இதே போல் இருக்கிற அடுத்த சப்பாத்தி நம்ம தடவி வச்சுருக்கோம் இதே போல் நம்ம போட்டு எடுத்துக்கலாம் இப்போ நம்ம எந்த செயலையும் நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம் ரெண்டு சைட்லுமே நம்ம மீடியம் தேயிலை வச்சுட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான டின்னர் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம் சைடுஸு ஒன்றும் வைக்க வேண்டாங்க அது இது நம்ம வைக்கிறதுக்கு பாரு இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு டின்னர் முடிக்கலாங்க ரொம்ப டேஸ்ட்டும் அருமையாகவும் இருக்குங்க செஞ்சு சாப்பிட்றதுக்கு பேச்சலர் கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இது மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா கமாண்டில்